நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணை கிழங்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கருணை கிழங்கு இந்திய பாரம்பரிய உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய கிழங்கு வகைகள் ஒன்று. இதில் என்னென்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருணை கிழங்குக்குன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. குண்டுடல் கொடுக்கும் உருளைக்கிழங்கு, குண்டுடல் குறைக்கும் கருணை கிழங்கு என்பது கருணை கிழங்குடன் தொடர்புடைய ஒரு பழமொழி. கருணை கிழங்கு உடல் எடையை குறைக்கவும் பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் கருணை கிழங்கின் முக்கிய நன்மைகளில் ஒன்று உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது உதவும். கருணை கிழங்கு மூல நோய், கபம், வாதம் மற்றும் இரத்த மூலம் போன்ற நோய்களையும் குணப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கனீஸ், பொட்டாசியம், இரும்பு போன்ற சத்துக்கள் இதில் அடங்கியுள்ளது. இதை சமைத்து சாப்பிடுவதற்கு முன் நன்றாக வேக வைத்து அதுக்கப்புறம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பசியை தூண்டி இரைப்பைக்கு பலத்தை சேர்க்கிறது அப்படின்னு சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அதிக எடையை குறைக்கவும் இது உதவுகிறது. மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள் எல்லாமே உடலுக்கு தீங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு இந்த கருணை கிழங்கும் ஒன்று. ஆனால் எல்லாவற்றையுமே இப்படி தவிர்க்க தேவையில்லை. கிழங்கு வகைகளையே சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா கருணை கிழங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அன்றைய காலங்களில் வாரத்துக்கு 3 முறை கருணை கிழங்கை சமைத்து சாப்பிட்டு வந்து இருக்கிறார்கள். மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் முற்றிலும் குணப்படுத்த விரும்பினால் கருணை கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வர நிவாரணம் கிடைக்கும். மூல நோய்க்கு மிகச் சிறந்த மருத்துவ உணவாக இந்த கருணை கிழங்கு பயன்படுகிறது. பொதுவாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எல்லா வகையான கிழங்குகளையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இந்த கருணை கிழங்கை மட்டும் சிறிதளவு எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் முடக்குவாதம் உள்ளவர்கள் கருணை கிழங்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். வாரம் 2 முறை இதை சாப்பிட்டு வந்தால் நோய்கள் குணமாகும். சுலபமாக ஜீரணமாவது என்பதால் பெரியவர்கள் தாராளமாக சாப்பிடலாம் இந்த கருணை கிழங்கை. மனிதன் உண்ணும் உணவு வகைகளில் தாவரங்களிலிருந்து கிடைக்கும் காய், கனிகள் போன்ற கிழங்குகளும் ஒரு உணவாக இருக்கிறது. பூமிக்கு அடியில் விளைவதால் இவை இன்னும் அதிக உயிர்ச்சத்து கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் நமது நாட்டில் பரவலாக அதிக உண்ணப்படும் கிழங்கு வகையான கருணை கிழங்கு சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. நமது உடலுக்கு அடிப்படையாக இருப்பது நமது எலும்புகள் தாங்க. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு கால்சியம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. கருணை கிழங்கு எலும்புகளை வலிமையாக்கும் சத்து கொண்டதாக இருக்கிறது. எலும்புகள் வலு குறைவாக இருக்கும் குழந்தைகள், வயதானவர்கள் கருணை கிழங்கை வாரம் ஒரு முறை சாப்பிடுவதால் எலும்புகள் வலிமை பெறும்னு சொல்கிறாங்க. உடலில் இருக்கும் வாதம், பித்தம், கபம் போன்றவற்றில் பித்தம் அதிகரிப்பதால் தலைவலி, மயக்கம் போன்றவை அடிக்கடி ஏற்படும் நிலை சிலருக்கு ஏற்படுகிறது. கருணை கிழங்கிற்கு பித்தத்தின் அளவை சமச்சீராக வைக்கும் தன்மை அதிகமாக உள்ளது. எனவே பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டவர்கள் கருணை கிழங்கை அடிக்கடி சாப்பிட பித்தம் கட்டுப்படும், பித்த கற்கள் உருவாவதையும் இது தடுக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் சாப்பிட்ட 3 மணி நேரத்திற்குள் மீண்டும் பசியுணர்வு ஏற்படுவது உண்டு. உடல் ஆரோக்கியத்திற்கான நல்ல அறிகுறிகளாகும். ஒரு சிலருக்கு சில காரணங்களால் பசியின்மை ஏற்பட்டு சரியாக சாப்பிட முடியாத நிலை உண்டாகிறது. அதற்கு காரணம் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளே ஆகும். இதற்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருணை கிழங்கு பசியின்மையை பிரச்சனையை சுலபத்தில் தீர்க்கும். வாரம் ஒரு முறை கருணை கிழங்கு சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் இருக்கும் அமில சுரப்பை சீராக்குவதோடு பசியின்மை பிரச்சனையும் தீர்க்கிறது. மாதவிடாய் சமயங்களில் பெண்களுக்கு சிலருக்கு இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்டு பெண்களை உடலளவிலும் மனதளவிலும் களைப்படைய செய்கிறது. உடல் சத்து இழப்பு மற்றும் சோர்வும் ஏற்படுகிறது. இச்சமயங்களில் பெண்கள் கருணை கிழங்கு உணவு பதார்த்தங்களை சாப்பிடுவதால் மாதவிடாய் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அதீத உடல் எடை கூடுவது உடல் நலத்திற்கு பல பாதிப்புகளை உண்டாக்கும். உடல் எடை குறைய சரியான ஆரோக்கியமான உணவு உண்ணும் பழக்கத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். கருணை கிழங்கு உடல் எடை குறைக்க சிறப்பாக உதவுகிறது. தினம் அல்லது வாரத்திற்கு 2 முறையாவது கருணை கிழங்கை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை வெகு சீரத்தில் குறைவதை காணலாம். இன்று உலகெங்கிலும் ஏற்படும் புற்றுநோய்களில் வயிறு மற்றும் இரைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. கருணை கிழங்கு பெருங்குடல் மற்றும் ஜீரண உறுப்புகளில் தேங்கும் கழிவுகளையும் நச்சுகளையும் வெளியேற்றி புற்று செல்கள் வராமல் தடுக்கிறது. எனவே வயிறு இரைப்பை புற்று ஏற்படாமல் தடுக்க உணவில் கருணை கிழங்கு அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வரவும். முக்கியமாக நமது உடலில் செரிமான திறன் சீராக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் ஏற்படாமல் தடுத்துவிட முடியும். சிலருக்கு சாப்பிடும் உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்கிறது. செரிமான கோளாறுகளுடன் மலச்சிக்கல், வாயு சேர்த்தல் மற்றும் இதர வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் திறன் கொண்ட இயற்கை உணவாக இந்த கருணை கிழங்கு இருக்கிறது. எனவே இந்த கிழங்கை அடிக்கடி சாப்பிட்டுவர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் வெகு விரைவில் குணமாகும். இந்த கருணை கிழங்கு இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. குறிப்பாக உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இது மாரடைப்பு மற்றும் புற்றுநோய் சம்பந்தமான அபாயங்களை குறைக்க உதவுகிறது. இது ஒரு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த நல்வாழ்வுகளையும் மேம்படுத்துகிறது. கருணைக்கிழங்கு ஆற்றல் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது எங்கே வளருதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பமண்டல காடுகளில் வளரும் ஒரு வகை கிழங்கு இது. பெரும்பாலும் தென்கிழக்கு ஆசியா மற்றும் தெற்கு ஆசியா போன்ற பகுதிகளில் சமையலில் இதனை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். கருணை லேகியம் போன்ற பாரம்பரிய மருந்துகளிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. செரிமானத்தை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கவும் இது பெரிதும் உதவுகிறது. நம் உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்தத்தை செலுத்தும் ஆரோக்கியமான மற்றும் வலிமையான இதயம் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. வாரம் 3 அல்லது 4 முறை கருணைக்கிழங்கை சமைத்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு இதயம் ஆரோக்கியமாக இருப்பதோடு மாரடைப்பு மற்றும் இதய இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் தடுத்து நீண்ட ஆயுளை பெறுவார்கள். வயிறு மற்றும் இரைப்பை புற்றுநோய் இன்று உலக அளவில் அதிகம் உள்ளது. அதற்கும் இந்த கருணைக்கிழங்கு ஒரு தீர்வாக உள்ளது. கருணைக்கிழங்கில் அதிக அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருப்பதால் இது உடலுக்கு நல்ல ஆற்றலை தருகிறது. கருணைக்கிழங்கில் நார்ச்சத்து அதிக அளவில் இருப்பதால் செரிமான பிரச்சனைகளையும் மலச்சிக்கல்களையும் இது தடுக்கிறது. கருணைக்கிழங்கில் பொட்டாசியத்தின் வளமான மூலமாகும். இது ஆரோக்கியமான இரத்த அழுத்தத்தை பராமரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் உதவுகிறது. வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்கவும் தோல் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இது உதவுகிறது. கருணைக்கிழங்கு ஒரு கடினமான தாவரமாகும். இது மணல், களிமண் மற்றும் களிமண் உள்ளிட்ட பல்வேறு மண் வகைகளில் வளர்க்கப்படுகிறது. இருப்பினும் கரிமண் பொருட்கள் நிறைந்த நன்கு வடிகட்டிய மண் தேவை இதை வளர்ப்பதற்கு. கருணைக்கிழங்கு வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல காலநிலைக்கு ஏற்றவாறு பொருத்தமானது. மேலும் திறம்பட வளர வெப்பமான மற்றும் ஈரப்பதமான சூழல் தேவைப்படுகிறது. கருணைக்கிழங்கு ஒரு குறுகிய கால வறட்சியை பொறுத்து கொள்ள முடியும்.
கருணை கிழங்கில் பொட்டாசியம், மெக்னீசியம், செலினியம் போன்ற சத்துக்கள் நிறைந்து உள்ளது. இது மண்ணுக்குள் புதைந்து சுமார் 300 முதல் 3500 கிராம் வரை எடையுடன் இருக்கும். மேல் தோல் கருமையாகவும் உள்பகுதி மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்திலும் காணப்படும். சிலவற்றில் இளஞ்சிவப்பும் இருக்கும். சித்தா மற்றும் ஆயுர்வேதத்தில் கருணை கிழங்கு லேகியம் தயாரிக்க இது பயன்படுகிறது. கருணை கிழங்கு ஜீரண மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடல் சக்தி அதிகரித்து உடல் உறுப்புகளுக்கும் பலம் தருவதாக இருக்கிறது. உடல் எடையை குறைத்து அழகாகவும் ஆரோக்கியமாகவும் காட்டக்கூடியது இந்த கருணை கிழங்கு. உடல் சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இதற்கு அதிகம் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.